முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்களை விட்டும், அதன் சிரமங்களை விட்டும், அதனுடைய செலவுகளை விட்டும், கடுமையான நோய்களை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதம் நம்மை வந்து அடைவதற்கு ஓரு இரு நாட்கள் மட்டும்தான் மீதமுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் அந்த மாதத்தை அடைய இருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மவர்கள் அனைவர்களுக்கும் அந்த மாதத்தை முழுமையாக அடைந்து அந்த மாதத்திலே செய்ய வேண்டிய இபாதாத்துகளை மிகச் சரியாக நிறைவேற்றக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, புனிதமிகு ரமலானுடைய மாதம் உண்மையிலே அது அவை மனித சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட மாபெரும் அருட்கொடையாகும். ஏனென்று சொன்னால், பல்வேறு குழப்பங்களிலும் பாவங்களிலும் சிக்கியிருக்கும் இந்த மனிதன் வழி தெரியாமல் எங்கு நான் செல்வது என்று வழி தெரியாமல் தவித்திருக்கக்கூடிய இந்த வேளையிலே அல்லாஹ் புனிதமிகு ரமலானுடைய மாதத்தை கொடுத்து அவனை பக்குவப்படுத்துகின்றான், பரிசுத்தப்படுத்துகின்றான். தட்டு தடுமாறி நிற்கக்கூடிய இந்த மனிதனை அவனை பக்குவப்படுத்துவதற்கு என்றே ஒரு வாய்ப்பாய் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த மாதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நம்முடைய உள்ளத்தையும் உடலையும் புத்துணர்ச்சி ஆக்கிக் கொள்வதற்கு இதுவெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த நவீன யுகத்திலே வாழக்கூடிய மனிதன் அவன் சந்திக்கும் பிரச்சனைகள் எத்தனை என்று யாராலும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் புது புது விதமான பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றான் மனிதன். எப்படி இந்த உலகம் புதுமையாக மாறுகின்றதோ மனிதனுடைய பிரச்சனைகளும் புது புது விதமாக தோன்றிக் கொண்டே இருக்கின்றது. ஷைத்தான் விரிக்கக்கூடிய இந்த வலையிலே மனிதன் தன்னையே அறியாமல் மாட்டிக்கொள்ளுகின்றான். தன்னையே அறியாமல் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சிலந்தி வலையிலே மாட்டிக்கொண்ட ஒரு பூச்சை போன்று மனிதன் நினைக்கின்றான், எனக்கு இப்போதானே இந்த பிரச்சனை, இதிலிருந்து நான் வெளியே வந்துடணும், வெளியே வந்துடணும், வெளியே வந்துடணும் என்பதாக நினைத்து நினைத்து ஒரு சிலந்தியை போன்று என்ன செய்கின்றான், அவன் அகப்பட்டுக் கொள்ளுகின்றான், சிக்கிக் கொள்ளுகின்றான். சிலந்தி வலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பூச்சி அதில் போய் உட்காரும். உட்கார்ந்த உடனே அது நினைக்கும், நான் என்ன செய்து விட, ஏதோ எதிலோ நான் சிக்கிக்கொண்டேன், உடனடியாக நான் எந்திரிச்சு போயிடணும் அப்படின்னு தான் அது நினைக்குது. அந்த பூச்சி சிலந்தி வலையிலே மாட்டிக்கொண்ட அந்த பூச்சி என்ன நினைக்குது, என்னுடைய உடல்ல ஏதோ ஒரு விஷயம் சிக்கிக்கொண்டு இருக்கின்றது, அதிலிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்று நினைத்து கொஞ்சம் துள்ளுகின்றது. துள்ளியவுடன் இன்னும் நன்றாக சிக்குகின்றது. மீண்டும் அது நம்ம இன்னும் நிறைய நாம சிக்கிட்டோம் போல இருக்குன்னு சொல்லி இன்னும் வெளியே வருவதற்கு முயற்சி செய்து மீண்டும் அது துள்ளுகின்றது. மீண்டும் அது மிக பலமாக சிக்குகின்றது. எவ்வளவு துள்ளுகின்றோம் துள்ளுமோ அந்த அளவிற்கு மிக அதிகமாக சிக்கிக்கொள்ளும் அந்த பூச்சி. ஒரு கட்டத்திலே இனி நாம் இதிலிருந்து பறந்து செல்லவே முடியாது என்று அது முடிவெடுக்கின்றது. அதுபோன்றுதான் மனிதன் இன்றைக்கு ஷைத்தான் விரித்திருக்கக்கூடிய இந்த வலையிலே இப்பொழுது நான் வெளியே வந்து விடுவேன், இப்பொழுது நான் வெளியே வந்து விடுவேன் என்பதாக நினைத்து சிக்கி என்ன செய்கின்றான், அவன் தவிக்கின்றான். அன்பானவர்களே, முஸ்லிம்களாகிய நாம் வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய வாழ்க்கை வழிமுறையின் மூலமாக நாம் வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். எது சரி எது தவறு என்பதை ஒவ்வொரு மனிதனும் புரியும் விதமாக அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான். நாம் இப்படிப்பட்ட வழிகாட்டப்பட்ட நாம் பலவிதமான சிக்கல்களிலே சிக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா வழியும் காட்டப்பட்டிருக்கின்றோம், எல்லா விஷயத்திற்கும் வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம். குடும்ப வாழ்க்கைக்கான வழி, குடும்பத்தில் எப்படி நடக்க வேண்டும், மனைவி மக்களுடன் எப்படி கலந்துரையாட வேண்டும் என்பதற்கான மிக சரியான மிக நேர்த்தியான வழிகள், பொருளாதாரம் எப்படி இருக்க வேண்டும், வியாபாரம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், குர்ஆன் தெளிவாக தெளிவுபடுத்துகின்றது. இன்றைக்கு இதையெல்லாம் விட்டதின் விளைவு இன்றைக்கு நாம் இத்தனை பெரிய சிக்கலிலே மாட்டிக்கொண்டோம். சின்ன விஷயம் குர்ஆன் சொல்லுகின்றது, வட்டியை கொண்டு உங்களுடைய என்ன செய்ய பொருளாதாரத்தை கலக்காதீர்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக நினைத்து நீங்கள் என்ன செய்யாதீர்கள், வட்டியிலே சாராதீர்கள், சேராதீர்கள். குர்ஆன் மிக நேர்த்தியான எவ்வளவு தூர நோக்கு சிந்தனையோடு சொல்லுகின்றது. இன்றைய உலகம் என்ன நினைக்கின்றது, என்னுடைய பொருளாதாரத்தை நான் பெருக்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய வியாபாரத்தை பெருக்க வேண்டும் என்று சொன்னால், இதுவெல்லாம் நான் சேர்த்து ஆகணும் அப்படின்னு ஒத்த கால் நினைக்கிறது. அதனுடைய விளைவு என்ன தெரியுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கி இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனையும் கேட்டு பாருங்க, எவ்வளவு சிக்கல்ல இருக்கிற, மரணம் அடைந்தாலும் இந்த சிக்கல் தீராது என்ற அளவிற்கு மிக அதிகமான சிக்கலிலே மாட்டிக்கொண்டிருக்கிறது. இதனுடைய கரு எங்க ஆரம்பித்ததுன்னு பார்த்தா, நாம் அல்லாஹ்வுடைய கட்டளையை எங்கோ நாம் விட்டிருக்கின்றோம், எங்கோ நாம் மீறி இருக்கின்றோம் என்பது மட்டும்தான். அங்கு இருந்துதான் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிக்கும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வே, இந்த உலகத்திலே மனிதர்களுக்கும் ஷைத்தானுக்கும் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு என்ன செய்யறான் ஷைத்தான், மனிதர்களிடையே மிகப்பெரிய ஒரு போட்டி போடுறான். ஒரு போட்டி ஒரு போட்டி நடக்குது. அது என்ன போட்டி தெரியுங்களா? ஷைத்தான் நினைக்கின்றான், எப்படியாவது இந்த மனிதனை நான் சின்னாபின்னமாக்கி சீரழித்து வழிகெடுத்து அவனை நாசமாக்கும் வரை நான் ஓய மாட்டேன். குர்ஆன் சொல்லுகின்றது கருத்து. ஷைத்தான் இதுதான் நினைக்கிறான், எப்படியாவது என்ன செய்யறவன நான் விடக்கூடாது, இவனை ஏதாவது ஒரு விஷயத்தை அவனை சிக்க வைத்து அவனை என்ன செய்யறாங்க, நாசமாக்குற வரைக்கும் வருவான். ஆனால் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் சைத்தானிலும் போராடுகின்றார்கள். என்ன போராட்டம்? நான் சைத்தான் விரித்த வலையிலே மாட்ட மாட்டேன், நான் சைத்தான் விரித்த வலையிலே மாட்ட மாட்டேன் என்று அவனுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து மேலே வருகின்றார் என்று சொன்னால், இவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறிமுறைகளையும் எடுத்தவர்கள் என்பதாக. யார் இவைகள் எடுக்கின்றார்களோ அவர்கள்தான் ஷைத்தானுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளை முறியடிக்கும். அன்பானவர்களே, அல்லாஹ் இப்படிப்பட்ட மிக மாபெரும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் அத்தனையும் தவிடுபொடியாகும் காலம்தான் இந்த ரமதானுடைய காலம். அல்லாஹ் இந்த ஷைத்தானை விலங்குகின்றான். ஷைத்தானுடைய அத்தனை சூழ்ச்சிகளும் முடக்கப்படுகின்றது. அவனுடைய அத்தனை வலைகளும் அறுத்து எறியப்படுகின்றது. அவனே அல்லாஹ் கைது செய்து கடலிலே வீசி எறிகின்ற என்பதாக ஹதீஸ். ஷைத்தான். அதனாலதான் ரமலானுடைய காலங்கள்ல நாம் அதிகமாக அமல் செய்ய முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா தொழுகையாளிகளாக மாறுவார்கள். அதனுடைய காரணம் என்ன தெரியுங்களா? ஷைத்தான் விலங்கிடப்பட்டிருக்கின்றான். அதனால் அல்லாஹ் ஏன் விலங்கிடப்பட்டிருக்கின்றான்? அல்லாஹ் மனிதர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறான். ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து இப்ப என்ன, இப்பயாவது என்ன செய்யுங்க, ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றான். இப்பயாவது என்ன செய்யுங்க, பயன்படுத்தி. அன்பானவர்களே, அல்லாஹ்வே ரமலானுடைய ஒரு மாத காலம் இருக்கின்றதை அதை நம்மையும் நம்மை குடும்பத்தார்களையும் பரிசுத்தப்படுத்துவதற்காக, பரிபக்குவப்படுத்துவதற்காக, நம்மை நாமே மேம்படுத்திக் கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட வாய்ப்பு என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே இவைகள் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் காலம். சொர்க்கத்தினுடைய ஆர்டர் காப்பி நமக்கு கிடைக்கும் போது எங்க ரமலானுடைய காலத்துல அதை நம்ம வாங்கலைன்னா உலகத்துல எது எதுக்கும் என்ன செய்யறாங்க, ஆர்டர் காப்பி வாங்குறதுக்காக என்ன செய்ய முயற்சி செய்யறோம், எப்படியாவது நான் வாங்கிடணும். சொர்க்கம் சாதாரண விஷயமா? அந்த மாபெரும் அருட்கொடையான சொர்க்கத்தையே நாம் பெறப்போகும் உன்னதமான மாதம்தான் இந்த ரமலானுடைய காலம். அன்பானவர்களே, இதை முதலில் நாம் கடமை என்று உணர வேண்டும். இன்றைய சமூகம் இதை கடமை என்ற கடமை உணர்வு உணர்வது நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அதுல கொஞ்சம் தவறு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹதீஸில் நிறைய எச்சரிக்கைகள் வருகின்றன. யார் தகுந்த காரணமின்றி ரமலானுடைய காலங்களிலே நோன்பு நோற்கவில்லையோ, ஒரே ஒரு நோன்பிற்கு பகரமாக அவர் ஆயுள் முழுவதும் நோன்பு இருந்தாலும் அதை நிவர்த்தியே செய்ய முடியாது. ஒரு நோன்பிற்கு தகுந்த காரணமின்றி ஒருத்தர் ஒரு நாள் நோன்பு வைக்கல அப்படின்னா அந்த நோன்பை என்ன செய்யறார்? அவர் ஆயுள் முழுக்க வைத்தாலும் அதை அவர் கதா செய்தவரால் ஆக முடியாது. எந்த அளவுக்கு இன்னும் எச்சரிக்கை தெரியுங்களா? இஸ்லாமிய ஷரீத்துடைய ஆட்சியாக இருந்தால் அந்த மனிதனுக்கான தண்டனை என்ன தெரியுங்களா? அந்த அந்த மனிதனுக்கான தண்டனை அமீருல் மூமினுடைய ஆட்சியாக இருந்தால், ஷரியத்துடைய ஆட்சி நடைபெறுமையானால் ஃபுகஹாக்கள் சொல்லுகின்றார்கள், அந்த மனிதனுக்கான தண்டனை கொலை செய்யப்பட வேண்டும். எச்சரிக்கை, எத்தனை பெரிய எச்சரிக்கை!
கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கு. அன்பானவர்களே, தகுந்த காலங்களில் நோன்பு வைக்கல, அவர் நோன்பு வைக்காத அவர் என்ன செய்கிறார்கள், சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவருக்கெல்லாம் இந்த இது போன்ற தண்டனைகள் இருக்கின்றது. அன்பானவர்களே, எனவே ரமலானுடைய காலத்தை நாம் திட்டமிட வேண்டும், மிகச் சரியாக திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு நம்முடைய அமல்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்? சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த மாதத்திலே நம்முடைய அமல்களை சரிபடுத்த வேண்டும். அதிலே நாம் நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் வகுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இரவு நேரங்களிலே வணக்க வழிபாடு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களிலே மிக அதிகமாக இபாதத் செய்வார்கள் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய வேதம் ஓதப்படுகின்ற இந்த ரமலானுடைய காலங்கள், இரவு நேர வணக்கங்கள், தராவி தொழுகைகளை நாம் ஒரு காலம் விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய வேதம் ஓதப்படுகின்றது, ஒரு நாள் கூட ஒரு எழுத்தை கூட நான் என்ன செஞ்சிருக்கிறாங்க விட்டுவிடக்கூடாது என்று இன்றைக்கு நாம் திட்டமிட வேண்டும். பத்தாவது ரக்காத்துல போய் சேர்ந்துக்கலாம், ஏழாவது ரக்காத்துல சேர்ந்துக்கலாம், இப்படி அல்ல. நான் ஆரம்பம் முதல் கடைசி வரை என்ன செய்வாங்க, முழுமையாக நான் இந்த தொழுகைகளில் ஈடுபடுவேன். அல்லாஹ்வுடைய வேதத்தை நான் என்னுடைய காதுகளால் கேட்பேன், ஆசையோடு ஆர்வத்தோடு. இதற்கான கூலி என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் காம ரமதான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின். யார் ரமலானுடைய காலங்களிலே இரவு நேரங்களிலே அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து கூலி கிடைக்கும் என்ற ஆர்வத்தில் ஆசையில், எப்படி இருக்கணுங்க? ஆசை, ஆர்வம். என்னடா சிரமம் போய் நிற்கக்கூடாது. ஆசையோடு ஆர்வத்தோடு எனக்கு கூலி கிடைக்கும், அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கணும். இந்த நம்பிக்கையோடு போய் என்ன செய்யறாங்க, இபாதத் செய்கிறாரு, தொழுகையில் ஈடுபடுறாருன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவருடைய முந்தைய பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி. எனவே இரவு நேர தொழுகைக்கான நேரங்களை சரியாக வகுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான நேரத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய தொழில் துறைகள், வியாபாரங்கள் அத்தனையும் அதற்கு உள்ளாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு திட்டமிடல். திட்டமிட்டு என்ன செய்யறாங்க, அந்த காலத்தை சரியாக வகுத்துக் கொள்ள வேண்டும். அதிகாலையில் தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருக்கும், எப்படி ச சஹருக்கு நாம் எழுந்திருப்போம். அந்த நேரத்தில் எழுந்திருத்து எழுந்து எழுந்திருத்த உடனே என்ன செய்யறாங்க, ஒது செய்து கொண்டு நான்கு ரக்காத்துகளோ அல்லது அதற்கு மேற்பட்ட ரக்காத்துகளோ, குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத்துகளாவது நாம் தஹஜ்ஜத்தை தொழுது விடுவோம். ரொம்ப சிறப்பு இருக்கு. தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு மிக அதிகமான சிறப்பு. அல்லாஹ் இறங்கி வந்து கேட்கின்றான், யாராவது என்னிடத்திலே உதவி கேட்பவர்கள் இருக்கின்றீர்களா, உணவு கேட்பவர்கள் இருக்கின்றீர்களா, நோய்க்கான ஷிஃபாவை கேட்க இருக்கின்றீர்களா, மன்னிப்பை கேட்பவர்கள் யாராவது உண்டா, அவர்கள் கேட்கக்கூடியவைகளை அத்தனையும் நான் வழங்குகின்றேன் என்பதாக பெருமானார் சொன்னார், தஹஜ்ஜுடைய தொழுகை பற்றி அவசியம் நீங்கள் தொழுது வாருங்கள், தஹஜ்ஜுடைய தொழுகை அவசியம் தொழுது வாருங்கள், ஏனென்றால் அது உங்களுடைய முன்னோர்களின் நல்லோர்களுடைய அமல்கள் என்பதாக பெருமானார் சொன்னார். நல்லவர்களே, நல்லோர்களுடைய அமல் அந்த நேரத்துல எழுந்துச்சு நீங்க உங்களுடைய மனமும் உள்ளமும் அமைதியாகும். தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய இருந்த அவருடைய அந்த நாள் முழுக்க எப்படி இருக்குன்னு சொன்னா அதை வர்ணிக்க முடியாது. எத்தனை பெரிய குழப்பத்திலே நீங்கள் இருந்தாலும் தஹஜ்ஜத்தை தொழுது நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள், அன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு அல்லாஹ் உள்ளத்துடைய எல்லா விதமான குழப்பங்களிலிருந்து தீர்வை கொடுக்கின்றான், மன நிம்மதியை கொடுக்கின்றான், மன நிறைவை கொடுக்கின்றான் இந்த தஹஜ்ஜத். எனவேதான் பெருமானார் சொன்னால் நீங்க அவசியம் அதை தொழுது வாருங்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு தெரியுங்களா தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமை நாளிலே ஒரு அடியான் ஒரு அடியானுக்காக ஒரு மாளிகை என்ன செய்யப்படும், தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கும். மிக பிரம்மாண்ட மாலை மாளிகை கேட்கப்படுமாம், இந்த மாளிகை யாருக்காக? சொல்லுவார்களாம், இந்த மாளிகை யாருக்கு என்று சொன்னால் அதிகமாக சலாத்தை பரப்பி அதிகமாக ஏழைகளுக்கு உணவு வழங்கி இன்னும் மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யார் இபாதத்துகளில் ஈடுபட்டார்களோ அவர்களுக்காக வேண்டி இந்த மாளிகை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு கொடுப்பதற்காக அல்லாஹ் இந்த மாளிகையை தயார் செய்து வைத்துள்ளார் என்பதாக சொல்லப்படும். அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த மாளிகையை அடையக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அன்பானவர்கள், அல்லாஹ் இப்படியாக நேரத்தை ஒதுக்குவது, அதிகாலையில் எழுந்திருத்து சஹர் செய்வது, முன்பாக முன்பாக தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவது, பிறகு குர்ஆன் ஓதுவதற்கு நாம் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதம் ரமலானுடைய மாதம், அந்த மாதத்தில் தான் அந்த வேதத்தை நாம் இறக்கி இருக்கின்றதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த மாதத்திலே நாம் குர்ஆனை அதிக அதிகமாக ஓதுவது, அதற்கான நேரங்களை பொதுவாக எல்லா காலத்திலும் ஓத வேண்டும். குறிப்பாக ரமலானுடைய காலத்தில் மிக அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனுடைய தர்ஜுமாக்களை படிப்பது, அதனுடைய அர்த்தத்தை வாசித்து பார்ப்பது. அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ் பேசிய பேச்சுக்கள் நம்முடைய தாய்மொழிகளில் இருக்கின்றது. அதை நாம் என்ன செய்யலாம், எடுத்து படித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை. எனவே அதற்காக வேண்டி நேரங்களை ஒதுக்க வேண்டும். பருதான தொழுகைகளை மிகச் சரியாக நாம் இமாம் ஜமாத்துடன் நிறைவேற்ற வேண்டும். இவைகளெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? இது எல்லா காலத்திலும் நிறைவேற்றணும். இந்த பயிற்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு வெறுமன ரமலானுடைய காலத்திற்கு மட்டுமல்ல, மீதமுள்ள பதினோரு மாத காலத்தை மிக சரியாக அமைத்துக் கொள்வதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் இந்த ரமலானுடைய காலத்தில் நீங்கள் எப்படி நீங்கள் அமல் செய்கின்றீர்களோ அது போன்றுதான் மீதமுள்ள பதினோரு மாத காலம் அமையும் என்பதற்காக இது ஒரு பயிற்சி காலமாக கொடுத்திருக்கின்றார். அன்பானவர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ரமலானுடைய காலங்களிலே நான்கு விஷயங்களை மிக அதிகமாக செய்து வாருங்கள். நாலு விஷயம்.
அது என்ன விஷயம்? ஒன்று சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மிக அதிகமாக ஓதி வாருங்கள். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓதுங்கள். சிறப்பான கலிமா. உலகத்திலே உலகம் முழுக்க ஒரு தராசு தட்டிலே வைத்தாலும் இந்த கலிமாவை நீங்கள் ஒரு தராசு தட்டிலே வைத்தால் இந்த கலிமாவுடைய எடைதான் அதிகரிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த கலிமாவை மிக அதிகமாக ஓதி வாருங்கள். இஸ்திக்ஃபார், நாம் செய்த பாவம் இரண்டாவது விஷயம் இஸ்திக்ஃபார். அதிகமாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள் இந்த ரமலானுடைய காலங்களில். அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, நான் செய்த பாவத்தை மன்னிப்பாக என்று ஒவ்வொரு தருணத்திலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்ற இந்த மன்னிப்புடைய வாசகங்களை அதிகமாக கேளுங்கள் என்று சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னார்கள் மூன்றாவது, நீங்கள் சொர்க்கத்தை அதிகமாக கேளுங்கள், சொர்க்கத்தை அதிகமாக கேளுங்கள். இதுதான் உண்மையான வெற்றி. சொர்க்கத்தை வாங்குவது, அதிகமாக கேட்டு வாங்குவது. இந்த உலகத்தில் நான் எதை வாங்கினாலும் அது பெரிதல்ல. நான் மாளிகை வாங்கிவிட்டேன், நான் கார் வாங்கிவிட்டேன், பங்களாவை வாங்கிவிட்டேன், இதுவெல்லாம் இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் பெரிய விஷயங்கள் அல்ல. ஆனால் சொர்க்கத்தை வாங்குவதுதான் உண்மையான வெற்றி. அந்த சொர்க்கத்தை ரமலானிலே கேட்டு வாங்க சொன்னார்கள் பெருமானார் சொன்னார். நீங்கள் அதிகமாக கேளுங்கள். நான் அதை வாங்கிட்டேன் இதை வாங்கி நான் திருப்தி பெற்று இருப்பதை விட நான் சொர்க்கத்தை வாங்குவது எப்படி என்பதாக ரமலானுடைய காலங்களில் நீங்கள் அதிகமாக யோசியுங்கள், அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தியுங்கள் என்று சொன்னார்கள். கடைசியாக நான்காவது விஷயத்தை சொன்னார்கள், நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு. மிக கொடூரமான இடம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அங்கு சிக்கிவிட்டால் மனிதன் அவ்வளவுதான், என்னுடைய கதை முடிந்தது. மிக கொடூரமான இடம், அதை வர்ணிக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த கொடூரமான இடத்தை விட்டு, நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், மிக அதிகமாக பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களிலே அதிகமாக செய்ய வேண்டிய அமல்களை பற்றி சொன்னார்கள். அன்பானவர்கள், அல்லாஹ் நல்லவர்களே, அதிக அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவது, நிறைய தான தர்மங்களை வழங்குவது, யா இதை போன்ற நிறைய விஷயங்கள் ரமலானுடைய காலங்களிலே அதனுடைய ஒழுக்க மாண்புகளை பேணி நாம் என்ன செய்யணுங்க, ரமலானுடைய நோன்பு நோக்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதனுடைய கண்ணியத்தை, அதனுடைய மாண்பை அதில் சற்றும் குறையாமல் நாம் எல்லாம் அமல் செய்யக்கூடிய நல்ல நல்லது நல்ல மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.